காலந்தோறும் தமிழ் சங்க காலத்தில் எப்படி இருந்துச்சு, இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணங்கள் பார்க்கணும். இலக்கணத்தில் இப்போ பகுதி ரெண்டும் பகுதி மூணும் எதை சார்ந்திருக்குன்னா, தமிழ் இலக்கிய வரலாறுக்கு பொதுவாகவே அதிகமான புத்தகங்கள் இருக்கும். இப்போ இலக்கிய வரலாறு புத்தகங்களை படிக்கிறதுக்குன்னே ஒரு அப்ரோச் இருக்குது. எப்படின்னா, ஒரு இலக்கிய வரலாறு புத்தகம் எடுத்தால் இந்த ரெண்டு பகுதிகளை எழுதுனீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா நிறையா ஸ்கோர் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது எப்படின்னா, இலக்கிய உத்திகள்ங்கிறப்ப ஒரு இலக்கியம் படிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பகுதி. எடுத்துக்காட்டுகள் காட்டுறதுல இங்கே வித்தியாசப்படுத்திட்டோம்னாலே இந்த பகுதிக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். இப்போ நாட்டுப்புற ஆய்வுன்னே சொல்லிட்டு நாட்டுப்புறவியல் ஆய்வுன்னு சக்திவேலுடைய ஒரு புக் இருக்குது. அந்த புக்கை நம்ம ரெஃபர் பண்ணலாம். இலக்கியங்கள்ல அவங்களால என்னென்ன கிடைக்கப்பட்டுச்சு, இந்த ரெண்டை பார்த்துட்டோம்னா பெரும்பாலும் கேள்விகள் இதுக்குள்ளேருந்து எல்லா வருஷமும் ஒன்று ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி வந்துக்கிட்டே தான் இருக்குது. Hi friends, U P S C Tamil literature ஆப்ஷனலில் தமிழ் விருப்ப பாடத்தில் வந்து நம்ம சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து இன்னைக்கு தாள் ஒன்று எப்படி அணுகிறதுன்னு அணுகுமுறைகள் பற்றி பார்க்கலாம். இந்த அணுகுமுறை பொறுத்த வரைக்கும் நம்ம மற்ற ஆப்ஷனலை விட தமிழ் லிட்ரேச்சருக்கு வந்து மார்க்கெட்டில் புக்ஸ் இதெல்லாம் கம்மியாக இருக்குது. இப்போ இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் என்ன பண்ணுறேன்னா, தமிழ் விருப்ப பாடம் ஒன்று, தாள் ஒன்று, தாள் ரெண்டு, ரெண்டுக்கு தனித்தனியாக இன்றைக்கி தாள் ஒன்று, அடுத்த நாள் தா தாள் ரெண்டுன்ட்டு அணுகுமுறை பற்றின ஒரு புக்கு ஃப்ரீயாகவே இதில் அட்டாச் பண்ணுறோம். அதை எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பொதுவாக நம்ம பார்த்தோம்னா சிலபஸை பிரிவு ஆனா பிரிவு ஆவணான்னு பிரிச்சிருக்காங்க. தாள் ஒன்றில் பிரிவு ஆனா பிரிவு ஆவணா. பிரிவு ஆனால வந்து பகுதி ஒன்று, பகுதி ரெண்டு, பகுதி மூணு. பிரிவு ஆவணாலே பகுதி ஒன்று, ரெண்டு, மூணுன்னு ஆறு பகுதிகள் இருக்குது. இந்த ஆறு பகுதியை எப்படி அணுகிறதுன்னு ஒரு சுருக்கமாகவும் அதுக்கு சில புத்தகங்களும் சொல்கிறேன். இனி வார வரும் காலகட்டத்தில் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ஒரு புத்தகத்தையும் எடுத்து வச்சுட்டு அதை பற்றி என்ன என்ன சாப்டர்ஸ் இருக்குது, இதில் என்னென்னலாம் படிக்கலாம் ஆப்ஷனலுக்குன்னு புக் சீரிஸும் அடுத்து பண்ண போகிறோம். இப்போ இது வந்து ஒரு ஓவர்வியூவாக இருக்கட்டும். எதுக்கு? பேப்பர் ஒன்றுக்கு. பேப்பர் ஒன்றில் முதல் பகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி வரலாறு. இந்த தமிழ் மொழி வரலாறுக்குள்ளே நம்ம என்னெல்லாம் படிக்க போகிறோம் அப்படின்னா, மொழி குடும்பங்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலந்தோறும் தமிழ் எப்படிலாம் இருந்திருக்கு, பல்லவர் காலத்தில் எப்படி இருந்திருக்கு, சோழர் காலத்தில் எப்படி இருந்துச்சு, இந்த மாதிரி கா காலந்தோறும் தமிழ் சங்க காலத்தில் எப்படி இருந்துச்சு, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணங்கள் பார்க்கணும். இலக்கணத்தில் பெயர், வினை, பெயரெடை, வினையடை, காலம் காட்டும் உறுப்புகள், வேற்றுமை உறுப்புகள். இந்த இடத்துல சார் ஸ்கூலில் படிக்கிற இலக்கணமும் இதுவும் வேறுபட்டதா அப்படின்னா, ஸ்கூலில் படிக்கிற இலக்கணம் ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் படிச்சிருப்போம் தெரியுமா, அதெல்லாம் ஒரு அடிப்படையாக வச்சுக்கலாம். அதுக்கு போக மீதி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறுக்கும் நம்ம ஒரு இருபது மதிப்பெண்களுக்கு எழுதுகிற மாதிரி நல்ல நோட்ஸாக குறிப்புகளாக தயார்படுத்தணும். இலக்கணம் தெரிஞ்சிருச்சுன்னு அதை கிராமராக மேக்ஸாக மாதிரி மட்டும் கிராமரை நம்ம பார்க்காம இது வந்து எப்படி பண்ணணும், தியரியாக நம்ம எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். இது போக பார்த்தீங்கன்னா பிற மொழிகளிலிருந்து தமிழுக்கு கடன் வாங்கப்பட்ட சொற்கள், வட்டாய சமுதாய கிளைமொழிகள், எழுத்து மொழி, பேச்சு மொழி, இப்படிலாம் இருக்குது. இப்போ இதில் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த மொழி வரலாறு பகுதிகளுக்கு தமிழ் மொழி வரலாறுன்னு சக்திவேலோடைய ஒரு புத்தகம் நல்லாயிருக்கும். திராவிட திராவிட மொழிகளின் ஒப்பாய்வுன்னு சொல்லி ஜான்சன் சாமுவேல் அவங்களுடைய புக்கு புத்தகத்திலேருந்து நம்ம குறிப்புகள் எடுத்துக்கலாம். இது நமக்கு ரொம்ப அடிப்படையான புத்தகமாக இங்கே பார்க்கலாம் இந்த பகுதிக்கு. அதே மாதிரி மூவாவனுடைய தமிழ் மொழி வரலாறு, இலக்கியம் இல்லைங்க, இலக்கிய வரலாறு பின்னாடி இருக்குது. இங்கே வந்து மொழி வரலாறுன்னு ஒரு புத்தகத்துலேருந்து நம்ம சில சில குறிப்புகள் எடுத்துக்கலாம். இன்னும் தேப்போமியோட தமிழ் மொழி வரலாறுன்னு ஒரு புக் இருக்குது, அதுலேருந்து எடுத்துக்கலாம். இதில் எல்லா புக்கும் வாங்கணும்லாம் நமக்கு அவசியம் இல்லை. இந்த இடத்துல எல்லாம் குறிப்புகள் இருக்குது, அதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த பேச்சு மொழி, எழுத்து மொழி, வட்டார சமுதாய கிளை மொழிகள், இந்த பேச்சு மொழி எழுத்து மொழிக்கெலாம் நம்ம சமச்சீர் புக்லேயே, நம்ம ஸ்கூல் புக் தமிழ்நாடு புக்கிலேயே வந்து சில குறிப்புகள் இருக்குது, அதுலேருந்து எடுத்துக்கலாம். விர்ச்சுவல் யூனிவர்சிட்டிலேருந்து நிறைய குறிப்புகள் எடுத்துக்கலாம். இது பகுதி ஒன்று. இப்போ பகுதி ரெண்டும் பகுதி மூணும் எதை சார்ந்திருக்குன்னா ஃபுல்லாக முழுக்க முழுக்க இலக்கிய வரலாறு தான். அப்போ இந்த இலக்கிய வரலாறுல தொல்காப்பியம்ல ஆரம்பித்து சங்ககாலம்ல ஆரம்பித்து அடுத்தது நீதி இலக்கியம், சிலப்பதிகாரமும் மணிமேகலைன்னு ஒரு கம்பேரிஷன் கேட்குறாங்க, அகப்பொருள் பாகுபாடு, சங்க இலக்கியத்தில் சமயச்சார்பற்ற தன்மை, இதெல்லாம் வந்து அந்த பகுதி ரெண்டில் இருக்குது. இதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்னா, நம்ம தமிழ் பேப்பர் ஒன்று படிக்க ஆரம்பிக்கிறோம்னாலே முதல்ல எடுத்து படிக்கக்கூடிய ஒரு புத்தகம் இருக்குது. அதுதான் அடிப்படையான ஒரு அறிவு கொடுக்கும். அது வந்து மூவாவினுடைய தமிழ் இலக்கிய வரலாறு. இந்த புக்கை படிக்கலாம். வகைமை நோக்கில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ் இலக்கிய வரலாறே பாக்கியமேரி அவர்களுடைய ஒரு புத்தகம் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு அப்படின்னு சொல்லி தமிழனுடைய இதை பார்க்கலாம். தமிழ் இலக்கிய வரலாறுக்கு பொதுவாகவே அதிகமான புத்தகங்கள் இருக்கும். இப்போ இலக்கிய வரலாறு புத்தகங்களை படிக்கிறதுக்குன்னே ஒரு அப்ரோச் இருக்குது. எப்படின்னா, ஒரு இலக்கிய வரலாறு புத்தகம் எடுத்தால் அதையே நம்ம ஒரு நாலு அஞ்சு ஆறு தடவை படித்து இலக்கிய வரலாறுல ஒரு ஃபெமிலியாரிட்டி கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் தான் அதில் வேல்யூ அடிச்சுன்னு சொல்லிட்டு அடுத்த புத்தகம் போகணும். இதுதான் இலக்கிய வரலாறு. இல்லைன்னா இலக்கிய வரலாறுக்கு நீண்ட நெடிய நிறைய புத்தகங்கள் இருக்குது, எடுத்து போய்கிட்டே இருக்கும். இப்போ நானே ஒரு மூணு புக்கு சொல்லியிருப்பேன். ஒரு புக்கு வாங்குங்க, அந்த ஒரு புக்கை எடுத்து ஒரு நாலஞ்சு தடவை வாசிங்க, ஒரு அடிப்படையான புரிதல் வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். மூன்றாவது பகுதி என்ன இருக்குன்னா இலக்கிய வரலாறு தான். இது பக்தி இலக்கியங்களின் அடிப்படையாக இருக்குது, சிற்றிலக்கியங்களின் அடிப்படையாக இருக்குது. அந்த பக்தி இலக்கியங்களையும் பார்த்தீங்கன்னா ஆழ்வார் பாடல்களில் நாயகி பாவனை, இந்த ஒரு பார்ட்டை மட்டும் நம்ம படித்தா போதும். ஆனால் அதை பற்றி கொஞ்சம் ஆழ்வார்கள் என்ன, நாயன்மார்கள் என்ன, சின்ன சின்ன விஷயங்கள் படிச்சுக்கலாம். ஆழ்வார்கள் தான் இருக்குது சிலபஸில், இருந்தாலும் நம்ம பக்தி இலக்கியங்கள்னு கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியங்கள், சிற்றிலக்கியங்களோட அடிப்படையை படிச்சுட்டு அடுத்து சிலபஸில் இருக்குது பார்த்தீங்களா தூது, உலா, பரணி, குறவஞ்சின்னு, இதை பற்றி மட்டும் நம்ம குறிப்புகளை எடுத்து படிச்சுக்கலாம் இந்த இலக்கிய வரலாறு புத்தகங்கள்லேருந்தே. அதுக்கப்புறம் கடைசி ரெண்டு தலைப்பாக என்ன இருக்குன்னா தம் புதிய தமிழ் இலக்கிய வளர்ச்சி, தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்கான சமூக காரணிகள் என்ன, புதினத்துக்கான சமூக வளர்ச்சி காரணங்கள் என்ன, சிறுகதைக்கு எப்படி, புதுக்கவிதைக்கு எப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நல்ல டைனமிக்காக எழுதக்கூடிய பகுதி. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த புக்கிலேருந்து சில குறிப்புகளை எடுத்துகிட்டு கொஞ்சம் ஸ்டாட்டிக்காக எழுதினாலே நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். நிறைய டாப்பர்ஸ் வந்து இந்த பகுதிகளை அதிகமாக எடுத்து எழுதி பாஸ் ஆகியிருக்காங்க, நல்ல ஸ்கோர்ஸும் வாங்கியிருக்காங்க. இந்த ரெண்டு பகுதிகளை எழுதுனீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா நிறைய ஸ்கோர் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது எப்படின்னா நம்ம திருத்துறவங்களை கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி எழுதணும். அப்போது நல்ல ஆழமான வாசிப்பு இருந்துச்சுன்னா இந்த பகுதிகளை நல்லா எழுதலாம். ஸோ இதுக்கு ஒரே மாதிரியான ஆன்சர் இருக்காது. மற்ற பகுதிகளுக்கு பாருங்கள், இப்போ தொல்காப்பியம்னு கேட்டால் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு இதுக்குள்ளே தான் எழுத முடியும். இப்போ குறுந்தொகைன்னு கேட்டால் ஒரே இதுக்குள்ளே தான் எழுத முடியும். பட் மாறுபட்டு அதில் நம்ம இனோவேஷன் ஸ்டைல்ஸ் காட்டலாம். இங்கே நம்ம ஆன்சரே தனித்துவமாக தெரிகிறதுக்கு இந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். எது? இந்த சமுதாய சமூக காரணிகள்னு இருக்குது பார்த்தீங்களா இலக்கிய வளர்ச்சிக்கு, அந்த பாட்டும் அரசியல் கொள்கைகளின் தாக்கம் எது மேலே, புதிய படைப்புகள் மேலே. இந்த படைப்புகள் மேலே திராவிட சிந்தனையின் தாக்கம் என்ன, கம்யூனிஸ்ட் சிந்தனைகள் தாக்கம் என்ன, பொது உடைமை சிந்தனை அதான் கம்யூனிஸ்ட் இதில் பார்க்கணும், பெண்ணிய சிந்தனையின் தாக்கம் என்ன, இந்த மாதிரிலாம் நம்ம இங்கே கொஞ்சம் பார்க்கலாம். தேசிய சிந்தனையின் தாக்கம் என்ன, காங்கிரஸ், இதெல்லாத்தையும் சொல்லி இந்த பகுதியில் பார்த்தோம்னா பிரிவு ஆனா அப்படிங்கிறது முழுக்க முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி பிரிவு ஆவண்ணா. இப்போ பிரிவு ஆவண்ணாலையும் எடுத்து பாருங்க, பகுதி ஒன்று, பகுதி ரெண்டு, பகுதி மூணுன்னு இருக்கு. அப்போ பிரிவு ஆவண்ணால பகுதி ஒன்று என்ன, திறனாய்வு ஒப்பிலக்கியம், இது போக இலக்கிய உத்திகள் இருக்கு. இந்த திறனாய்வு, ஒப்பிலக்கியம், இலக்கிய உத்திகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ரொம்ப டைனமிக்கான பார்ட். திறனாய்வுனா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு எத்தனை புத்தகத்துக்கு எப்போ எப்படி இலக்கியத்துக்கு திறனாய்வு பண்ணுறாங்கன்னு நினச்சி நம்ம எழுதுறப்ப நல்ல மதிப்பெண்கள் கிடைக்குது. ஒப்பு இலக்கியத்துக்கும் அதே தான். ஒரு இலக்கியத்தை இன்னொரு இலக்கியத்தோட ஒப்புமைப்படுத்துறது நம்மளுடைய அகண்ட வாசிப்பை இது செக் பண்ணுது. இலக்கிய உத்திகள்ங்கிறப்ப ஒரு இலக்கியம் படைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பகுதி. அதுலேயும் உங்க ஸ்பெசிஃபிக்காக உள்ளுரை, இறைச்சி, தொன்மம், ஒட்டுருவகம், அங்கதம், மெய்ப்பாடு, படிமம், குறியீடு, இருண்மைன்னு இவங்களே ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துட்டாங்க. இது எல்லாத்துக்கும் வந்து நம்ம பள்ளி புத்தகத்திலே நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்குது. அந்த எடுத்துக்காட்டுகள் என்ன பண்ணணும்னா இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக வந்து நம்ம நோட்ஸ் ரெடி பண்ணுறப்ப கரெக்டாக போட்டு எழுதிட்டாலே இதுக்கு முடிஞ்சிடும். இது போக இந்த திறனாய்வு கலைகளுக்குன்னு தீசு நடராசனுடைய புக்கை, அவர்கள் புக்கை வந்து நம்ம இங்கே ரெஃபர் பண்ணலாம். ஒப்பிலக்கியத்துக்கு அப்படிங்கிறப்ப ஒப்பிலக்கியத்துக்கு கைலாசபதி அப்படிங்கிற ஒரு ஆத்தர் வந்து இருக்காங்க. இதுலேருந்து நம்ம நிறைய குறிப்புகள் எடுத்து வச்சுக்கலாம். இது இல்லாமலும் நிறைய புக் இருக்குது. ஆனால் இது டைனமிக்காக இருக்கிறனால தமிழ் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டியிலேருந்து நம்ம கொஞ்சம் எடுத்து எடுத்துக்காட்டுகள் காட்டுறதுல இங்கே வித்தியாசப்படுத்திட்டோம்னாலே இந்த பகுதிக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். அடுத்து பிரிவு ஆவணால பகுதி ரெண்டு. இந்த பகுதி ரெண்டுல நாட்டுப்புற இலக்கியம்னு இருக்கு. பாடல்கள், பழமொழிகள், விடுகதைகள். பழமொழிலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சின்னதாக ஒரு பத்து ரூபாய்க்குலாம் நிறைய அந்த புக் ஃபேர்லாம் புக்கு இருந்துச்சு, பழமொழியோட தொகுப்பு அப்படின்ட்டு. இந்த மாதிரியான புக்லேருந்தே நம்ம நிறைய பழமொழிகள் வைக்கலாம். ஆனால் பழமொழிக்கான அடிப்படை எப்படி இருக்குது, அது எங்கேருந்து வருது, அதில் எத்தனை வகைகள் இருக்குது, பழமொழினால தமிழ் இலக்கியங்கள் எப்படி மாறுபட்டிருக்கு, கலாச்சாரத்தில் என்ன மா தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, இது இப்போ எந்த எப்படி இருக்குது, இதே மாதிரி தான் விடுகதை. இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வந்து நம்ம நம்மளுடைய சொந்த குறிப்புகளாக நெட்லேருந்து எடுத்து அதை நம்ம மாற்றி வச்சுக்கிறப்ப இந்த இடத்துல எல்லாம் நம்மளால் நிறையா இனோவேஷன் காமிச்சு ஸ்கோர் நிறையா வாங்க முடியும். இப்போ நாட்டுப்புற ஆய்வுன்னே சொல்லிட்டு நாட்டுப்புறவியல் ஆய்வுன்னு சக்திவேலுடைய ஒரு புக் இருக்குது, அந்த புக்கையும் நம்ம ரெஃபர் பண்ணலாம். இதுலேயே அடுத்து பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்புங்கிறது இன்றளவு காலத்துல எவ்வளோ முக்கியமான ஒன்றா இருக்குது. அப்போ மொழிபெயர்ப்பாளர்னா எப்படி இருக்கணும், ஏன்னா மொழிபெயர்ப்பு தப்பாயிருச்சுனாலே பல இது வந்து நமக்கு தப்பாயிருது. அப்படிங்கிறப்ப மொழிபெயர்ப்பாளரின் தன்மை என்ன, தமிழ்லேருந்து என்னென்ன நூலை மொழிபெயர்த்திருக்காங்க, இது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் பார்க்கணும். இதழியலின் வளர்ச்சி. இப்போ ஆன்லைன் பேப்பர் இருக்குது. ஏர்லியாக நம்ம எப்படி மேகசின்ஸ், நியூஸ் பேப்பர் இருந்துச்சோ அதுலேருந்து இப்போ வரைக்கும் உள்ள ஒரு பரிணாம வளர்ச்சியை வந்து சரியாக நம்ம கேப்சர் பண்ணி அதில் என்னென்ன முக்கியத்துவம்னு சொல்லி எழுதலாம். இதுக்கு அடிப்படையாக மாப்பா குருசாமி அப்படி அவங்களுடைய புக்கை எடுத்துக்கலாம். சக்திவேலுடைய இதழியல் அப்படிங்கிற புத்தகத்தையும் நம்ம ரெஃபர் பண்ணி குறிப்புகள் எடுத்துக்கலாம். கடைசி பகுதியாக பார்த்தீங்க அப்படின்னா பிரிவு ஆவணால பகுதி மூணு பண்பாட்டு மரபு, தமிழர்களினுடைய பண்பாட்டு மரபு. இதில் காதல், போர் பற்றிய கருத்துக்கள்ங்கிறப்ப இதை வந்து நம்ம குறுந்தொகை, புறநானூறு இங்கேருந்துலாம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அறக்கருத்துக்கள் அப்படிங்கிறப்ப யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா, இதெல்லாம் அறக்கருத்துக்கள். அது மாதிரி நம்மளுடைய போர் நெறிமுறைகள், போர் அறக்கருத்துக்கள், போர் பண்ணதில் தமிழர்களுடைய போர் வந்து மிகவும் எப்படி இருக்கும்னா ஒரு எத்திக்கலாக சொல்கிறாங்களே அறக்கருத்துக்களோட, நான் இப்படி தான் போர் பண்ண போகிறேன், எப் வெற்றிங்கிறது ரொம்ப முக்கியம், அதை தாண்டி போர் நடைமுறைகள் முக்கியம், போர் உத்திகள் முக்கியங்கிறதுல முக்கியத்துவம் கொடுத்தது. குழந்தைகள் மேலே தாக்குதல் ஏற்படுத்த மாட்டோம், முதியோர் மேலே தாக்குதல் ஏற்படுத்த மாட்டோம், பெண்கள் மேலே தாக்குதல் பண்ண மாட்டோம், இப்படிலாம் சொன்னதெல்லாம் எங்கெங்கே எந்தெந்த குறிப்புகள் இருக்குன்னு நம்ம எடுத்து எழுதலாம். அடுத்து ஐந்திணை மரபுகள், குறிஞ்சி, முல்லை, நெருதம், மருதம், நெய்தல், பாலையில் எங்கே என்ன கடவுள் வழிபாடு இருந்துச்சு, எங்கே என்ன சடங்குகள் இருந்துச்சு, இது எல்லாத்தையும் பார்க்கலாம். இயற்கையோடு இயந்த வழிபாடு அப்போ இருந்திருக்கு. இதுக்கப்புறம் சங்க காலத்துக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்கள் வந்துச்சு இதை பற்றி கொஞ்சம் அடிப்படை பார்த்துட்டு, அடுத்து இடைக்காலத்தில் சமணம், பௌத்தம். இப்போ சமணர்களால் நம்மளுடைய கலாச்சாரம் பழக்க வழக்கங்கள்ல என்னென்ன மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு பார்க்கணும், இலக்கியங்கள்ல அவங்களுடைய தாக்கம் என்னன்னு பார்க்கணும். இதே மாதிரி தான் பௌத்தமுக்கும் கலாச்சாரத்தில் என்னென்ன பழக்க வழக்கங்கள்ல மாற்றம், இலக்கியங்கள்ல அவங்களால என்னென்ன கிடைக்கப்பட்டுச்சு, இந்த ரெண்டை பார்த்துட்டோம்னா பெரும்பாலும் கேள்விகள் இதுக்குள்ளேருந்து எல்லா வருஷமும் ஒன்று ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கப்புறம் காலந்தோறும் கலைகள்னு பார்க்குறப்ப இந்த கட்டடக்கலைகள், அதில் ஏற்பட்ட வளர்ச்சி, பிற்கால அதாவது பல்லவர்கள், பிற்கால சோழர்கள், நாயக்கர்னு கொடுத்திருந்தாலும் இதை நம்ம தமிழர்களுடைய கலை வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு தனியாக குறிப்பாக கட்டடக்கலையிலேருந்து ஓவியக்கலையிலேருந்து எல்லாத்தையும் கொஞ்சம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எப்படி கேள்வி கேட்டாலும் வெறும் அதுக்குள்ளே மட்டும் ரெஸ்ட்ரிக்டாக இல்லாமல் கொஞ்சம் நம்ம பரந்த நம்மளுடைய அறிவு அதில் காமிச்சு கேள்விக்கு ஏற்ற மாதிரி எழுதணும்னா இதில் நிறைய நிறைய மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க. இதில் இதுவும் நம்ம ஒரு ஸ்டாட்டிக்காக ஏதோ ஒரு புக்கிலேருந்து எடுத்து அதை அப்படியே எழுதுனோம்னா இதில் பெரும்பாலும் மதிப்பெண்கள் அதிகமாக வாங்க முடியாத காரணம் அதாக தான் இருக்குது. பட் கலைகள் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அந்த கலையை புரிஞ்சுக்கிட்டு அதை ரசிக்கக்கூடிய ரசனையோடு எழுதுனா இதில் மதிப்பெண்கள் அதிகமாக வருது. நல்ல தலைப்பு கொடுத்து நல்ல எடுத்துக்காட்டுகள் கொடுத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் சமுதாயத்தின் மீது, நம்ம சமுதாயத்தின் மீது அரசியல் இயக்கங்கள்னால என்ன ஆச்சு, சமூக இயக்கங்கள், சமய இயக்கங்கள்னால, பண்பாட்டு இயக்கங்கள்னால என்னென்ன தாக்கம் ஏற்பட்டுச்சுன்னு ஒரு ஒரு இயக்கத்தையும் அழகாக பிரித்து ஒரு ஒரு இயக்கத்துக்கு கீழேயும் ஒரு அஞ்சு அஞ்சு எடுத்து எடுத்துக்காட்டு என்னென்ன இயக்கங்கள் இருக்காங்க, அவங்களால என்னென்ன தாக்கம் வந்துச்சுன்னு எழுதிட்டா இந்த சாப்டர் ஓவர். கடைசியாக ஒரே ஒரு டாபிக் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இக்கால தமிழ் சமுதாய பண்பாட்டு மாற்றத்தில் தகவல் தொடர்பு சாதனத்தின் பங்கு அப்படிங்கிறப்ப எப்படி கம்ப்யூட்டர் எப்படி, மொபைல் எப்படி, இதை எப்படி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், அதனால நமக்கு என்ன இம்பேக்ட், கண்டிப்பாக வளர்ந்துருக்கு. பவுண்ட்ரி அந்த எல்லைகளை தாண்டி பல நாடுகளுக்கு சென்று வளர்ந்ததுக்கு இது ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இப்போ இந்த கடைசி பகுதி சொன்னேன் பார்த்தீங்களா, தமிழர் பண்பாட்டு மரபுன்னு, இதுக்கு மேக்சிமம் நமக்கு எதில் இருக்குன்னா தமிழரின் நாகரிகம் பண்பாடுன்னு தட்சிணாமூர்த்தி புக்கை நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். இல்லை தமிழ் வரலாறும் மக்களின் பண்பும் சொல்லி கே கே பிள்ளையோடைய ஒரு புத்தகம். இது ரெண்டும் வந்து அப்படியே தகவல் களஞ்சியம் மாதிரி அழகாக இருக்கும். இதுலேருந்து நம்ம பெரும்பாலும் எடுத்துக்கலாம். இது போக நமக்கு ஒரு ஒருத்தவங்களை இப்போ கம்பர் பற்றி, சிலப்பதிகாரம் பற்றி அப்படிங்கிறப்பெல்லாம் சின்ன சின்ன புக்கு இருக்கும். ம பொ சிவஞானம் அவர்களுடைய சிலப்பதிகார திறனாய்வு எடுத்தோம்னா சிலப்பதிகாரத்தை பற்றி நமக்கு ஒரு வேற ஒரு கோணம் கிடைக்கும். வைரமுத்துவனுடைய தமிழாற்று படை அப்படிங்கிறத படித்தோம்னா நிறைய அறிஞர்கள் பற்றி கம்பன்லேருந்து ஆரம்பித்து எல்லாமே தொல்காப்பியத்துலேருந்து ஆரம்பித்து இப்போ வரைக்கும் உள்ளவங்க வரைக்கும் நம்ம அதில் நிறைய மேற்கோள்கள் எடுத்து நம்ம குறிப்புகளில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். செம்மொழி மாநாடு நடந்துச்சு, அதனுடைய செம்மொழி மாநாட்டு மலர் இருக்கும். இந்த மலர் எடுத்து பார்த்தோம்னா அதில் நிறைய ஆய்வு கட்டுரைகள் இருக்கும், அதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து சோத் கங்கா அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்டி தீசிஸ் இருக்கும். இது எல்லாமே எதுக்கு எடுத்துக்கணும்னா, நான் நேற்று வீடியோலேயே சொல்லியிருப்பேன், அடிப்படையாக நோட்ஸை ரெடி பண்ணிவிட்டு அடுத்து எப்படி இதை அழகுபடுத்தலாம், உட்தலைப்புகள் எப்படி கொடுக்கலாம், எடுத்துக்காட்டுகள் எப்படி வேறுபடுத்தி கொடுக்கலாம், கருத்து வளத்தை இன்னும் எப்படி சேர்க்கலாம், இதுக்காக நம்ம இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இது பேப்பர் ஒன். பேப்பர் ஒன்னை இன்னும் டீட்டெயிலாக எப்படி அணுகிறதுன்னு சொல்லிட்டு இந்த புக்கு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். அடுத்த இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம பேப்பர் டூக்கும் இதே மாதிரி பார்க்கலாம். அதுக்கு அடுத்த வீடியோக்களெல்லாம் ஒரு ஒரு புக்கை எடுத்து அந்த புக் சீரிஸ் எல்லாம் நம்ம பண்ணலாம். Thank you, all the best.